வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா வாழையில் ஏற்படுற சருகு நோய் எதனால் வருது, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றது தான். லீஃப் ஸ்பாட் அப்படின்வாங்க. இலையில் பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் இதேமாரி என்னோடய வாழை தோட்டத்தில் வந்து இதேமாரி லீஃப் ப்ராப்ளம் வருது, இதுக்கு என்ன பண்ணால் என்ன மருந்து அடித்தா இது சரியாக போகும் அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்கு உண்டான வீடியோ தான். அதுமாரி வாழை விவசாயம் பண்ணுற அனைத்து விவசாயிகளுக்காகவும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதேமாரி விவசாயம் பண்ணுற விவசாயிகள் கொஞ்சம் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் தான் நம்ம சேனல் முன்னேறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் பல விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்குறதுக்கும் அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரி விவசாயிகளை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா வாழையில் ஏற்படுற சருகு நோய்க்கான தீர்வு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா, அப்படியே வாழையில் வந்து அப்படியே புள்ளி புள்ளியாக இருக்கும். அதேமாரி ஒரு வாழை மரம்னா, முழுமையான வாழை மரம்னா கிட்டத்தட்ட அதில் வந்து 14 இலைகள் இருக்கணும். இந்த 14 இலைகளும் சூரிய ஒளி சேர்க்கை பண்ணணும். ஏன்னா அந்த மரத்துக்கு தேவையான நியூட்ரியன்ட் அனைத்துமே இது வந்து அந்த சூரிய ஒளியிலேருந்து தான் அந்த வாழை மரம் வந்து அது உறிஞ்சி தேவையான சத்துக்களை எடுத்து அந்த மரம் வந்து செழிப்பாக வளரும். அதேமாரி இது எதனால் வருது, அதேமாரி லீஃப் ஸ்பாட், அந்த இலைப்புள்ளி, அந்த சருகு நோய், இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா தொடர் மழை, அதேமாரி மேகம் வந்து மப்பு போட்டிருக்கும், அதுமாரி பனிக்காலம், பனி ஓவர் பனி பெய்யிறது, அதுமாரி மழை நீரோ இல்லை நம்ம நீர் வைக்கிறோம் அந்த நீரோ வந்து வாழை மரத்தை சுற்றி எப்பயுமே கட்டிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வாழைக்கு இந்த நோய் வரும். இதுக்கு மெயின் வந்து நம்ம என்ன பண்ணணும், தண்ணீரை வடிகட்டிடணும். தண்ணீரை வந்து வாழையில் கட்டாமல் பார்த்துக்கணும். அதேமாதிரி இது எப்பப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் இப்போல்லாம் வந்து இது வந்து அதிகமாக வரும். இது எப்படி இருக்கும் பாருங்கன்னா, இலை வந்து அப்படியே இலை மேலே புள்ளி புள்ளியாக அப்படியே மஞ்சள் கலராக அப்படியே சாம்பல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மரத்துக்கு கீழேந்து அப்படியே இது படிப்படியாக இந்த இலை வந்து சருகாக போகும். இந்த மாதிரி போகிறதுனால நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இலையில் பச்சையம் வந்து இருக்காது. பச்சையம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும், ஒளிச்சேர்க்கை பண்ணாது. அதனால் மரங்கள் வந்து அதுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்க முடியாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம இலை மூலம் கிடைக்கிற வருமானம் வந்து நமக்கு தடைப்படும். ஏன்னா வாழையில் வந்து இலையும் வந்து நமக்கு ஒரு முக்கிய பங்கு.
நம்மளோட வருமானத்திற்கு. ஏன்னா நம்ம வந்து மேல் இலையை விட்டுட்டு கீழே இருக்க இலையை தான் நம்ம வந்து இலைக்கு உண்டானதை நம்ம வெட்டி எடுப்போம். இப்போ கீழ் இலைகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சருகா போச்சுன்னா நமக்கு வந்து இலை மூலம் கிடைக்கிற லாபங்கள் வந்து வருமானம் வந்து தடைப்படும். அதேமாதிரி ஒளிச்சேர்க்கை சரியாக பண்ணலைன்னா அந்த மரத்தோட படிப்படியாக என்ன பண்ணும், அந்த மரம் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி குலைகள் தள்ளாது. குலை வந்து தள்ளக்கூடிய மரங்கள் என்ன பண்ணும், குலைகள் வந்து தள்ளாமல் குலைகள் தள்ளுறது தடைப்படும். அதனால் நமக்கு வாழைக்காயும் கிடைக்காது. அதனால் நமக்கு அதிக மகசூல் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த நோய் வந்துட்டால் நீங்கள் முதல்ல என்ன செய்யணுன்னா தண்ணீரை வடிகட்டணும். விவசாயிகள் தண்ணீரை சுத்தமாக வடிகட்டிட்டு, அதேமாரி இந்த நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதத்தில் நைட்ரஜன் உரங்களை கொடுக்காதீங்க. நான் ஏற்கனவே நெல்லு கூட சொல்லியிருப்பேன், பூ வரும் சமயத்தில் பொட்டாஷு கொடுங்க, அதனோட அமோனியா சல்பேட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். எதுக்கு நம்ம வந்து யூரியா இதுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்கிறோன்னா, யூரியாவில் வந்து பச்சையம் நைட்ரஜன் வந்து குளிர்ச்சி கொடுக்கும். இந்த நேரத்தில் ஏற்கனவே கிளைமேட் வந்து குளிர்ச்சியாக தான் இருக்குது. அதனால் திரும்பி நம்ம யூரியா கொடுத்தோன்னா இந்த நோய் வந்து இன்னும் ஈஸியாக பரவும். அதுவும் காற்று மூலம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த மரத்துங்களுக்கு அப்படியே பரவிடும். அதனால் யூரியாவை வந்து இதில் கொடுக்காதீங்க. இதுக்காக என்ன கொடுக்கணும் அப்படின்னா, மரம் வந்து கொஞ்சம் ஹீட்டு அப்படியே ஆகணும். அப்போ அதுக்கு தகுந்த உரங்களை நம்ம கொடுத்தாலே இது ஆட்டோமேட்டிக்காக இந்த நோயை வந்து நம்ம சரிப்படுத்தலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, சல்பேட் உங்களுக்கு தெரியும், நான் வந்து மாமரத்துக்கு மருந்து கொடுக்கும்போது தனி சல்பேட் கிடைக்கும், அதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதையும் போரானையும் ஸ்ப்ரே பண்ணால் உங்களுக்கு வந்து பூ கொட்டாது, பூ நல்லா வந்து வைக்கும்னு சொல்லியிருக்கேன். அது ஏற்கனவே பழைய நம்ம ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குற விவசாயிகளுக்கு தெரியும். அதேமாரி இதுக்கு சல்பேட் மட்டும் தனியாக கொடுக்கணுமான்னா வேணாம். இது சல்பேட் கலந்த உரங்களை இதுக்கு கொடுங்க. இதுக்கு என்ன கொடுக்கணும்னா அமோனியா சல்பேட் அதை கொடுக்கலாம். அதேமாரி மேங்கனீசியம் சல்பேட் அப்படின்னு வரும், அதை கொடுக்கலாம். இது வந்து தனியாக கொடுக்காம இப்போ அமோனியா சல்பேட் கொடுக்குறீங்கன்னா இதனோட நீங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடு ப்ளஸ் மேகசோப் இது ரெண்டையும் கலந்த உரம் இந்த அமோனியா சல்பேட்டோட கலந்து கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசோப், அது நிறையா கம்பெனியில் உங்களுக்கு எந்த கம்பெனியோ, இப்போ நான் ஒரு கம்பெனி சொல்கிறேன் சாஃப், அந்த மாதிரி எந்த கம்பெனியாக இருந்தாலும் அந்த கம்பெனியில் உள்ள மருந்துகளை வாங்கி அந்த யூரியாவோட கலந்து நீங்கள் மரத்துக்கு வச்சிங்கன்னா இந்த நோய்கள் வந்து முழுமையாக விடுபட்டு உங்களுக்கு மகசூல் இழப்பு ஏற்படாது. இது படிப்படியாக புடுற புது துளிர் எல்லாமே உங்களுக்கு நல்லா பச்சையும் வரும். இதுக்கப்புறம் இந்த நோய் வந்து பரவாது, நோய்களை கட்டுப்படுத்தலாம். இது ஒரு எளிய முறை தான். இதை பயன்படுத்தி நீங்கள் அதிக மகசூல் எடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குற கேள்விகளுக்கு தான் அவங்க விளக்கம் அளிக்கணும்னு தான் நம்ம வீடியோவே போடுறோம். அதுக்காக வந்து அந்த வீடியோ போட்டோம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள், சந்தேகங்கள், அதேமாரி உங்கள் வயலில் ஏதாவது ஏற்பட்ட பிரச்சனைகள் அதை மாதிரி ஏதாவது இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் ஃபோட்டோ எடுத்து என் வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜாக பேசி அனுப்பிச்சிடுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே ரிப்ளை பண்ணிடுறேன். மேக்ஸிமம் காலை கொஞ்சம் தவிர்த்துடுங்க நண்பர்களே. ஏன்னா நிறையா கால் வர்றதுனால என்னால் அட்டன் பண்ண முடியல, இல்லை என்னோடய வேலையை நான் பார்க்க முடியல. அதனால நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டா கன்ஃபார்மாக உங்களுக்கு நான் உங்களுக்கு என்ன செய்யணுமோ, உங்களுக்கு என்ன உங்களோட பயிர்களுக்கு என்ன பிரச்சனையோ, இல்லை அதுக்கு நான் வீடியோ போடணுன்னாலும் நான் வீடியோ போடுவேன். சரி விவசாயிகளே, இன்னொரு விவசாயி வந்து காக்கட்டான் பற்றி கேட்டிருந்தார். அதுக்கு நான் அடுத்த அடுத்த வீடியோக்களை ஒன்று ஒன்றா நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், ஒர்க்கில் இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோ வரும். தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை ஆதரவு கொடுங்க விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நம்ம சேனலுக்கு எப்பயுமே ஆதரவு கொடுக்குற என் நல்லுள்ளங்கள் சப்ஸ்கிரைபருக்கு நன்றி விவசாயிகளே.